ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 120வது திருப்புகழ் அன்பு பெற வேண்டி பாடியது. சீயுதிரம் எங்கும் ஏழ் புழு நிரம்பும் மாயை மலப்பிண்டம் நோயிடு குரம்பை தீநரிகள் கங்கு காகம் இவை தின்பன் ஒழியாதே ஒழியாதே. தீதுல குணங்களே பெருகுதொந்தி மாயையில் வளர்ந்த தோள்தசை எனும் சோரிடு நரம்பு தானிவை பொதித்து நிலை காணா நிலை காணா. ஆயது நமன் கை போக உயிரந்த நாழிகையில் விஞ்ச ஊசிடும் இடும்பை ஆகிய உடம்பு தேனி நிலை என்று மடவார்பால் மடவார்பால். ஆசையை விரும்பியே விரக சிங்கி தானும் மிக வந்து மேவிட மயங்கும் ஆழ்துயர் விழுந்து மாலும் என்னை அன்பு புரிவாயே புரிவாயே. மாயை வள கஞ்சனால் விட வெகுந் பார் முழுதும் அண்ட கோலமும் நடுங் வாய் பிளிறி நின்று மேக நிகர் தன்கை அதனாலே அதனாலே. வாரியுற அண்டி வீரொடு முழங்க நீரை நுகர்கின்ற கோபமோடு எதிர் வாரண இரண்டு கோடுடைய வென்ற நெடியோனாம் நெடியோனாம். வேயினிசை கொண்டு கோநிரை புரந்து மேயல் புரி செங்கண் மால் மருக துங்க வேல கிரௌஞ்ச மால்வரை இடிந்து பொடியாக பொடியாக. வேலை விடு கந்த காவிரி விலங்கு கார்கலிசை வந்த சேவகன் வணங்க வீரை நகர் வந்து வாழ்பழனி அண்டர் பெருமாளே பெருமாளே.
ஆசையை விரும்பியே விரக சிங்கி தானும் மிக வந்து மேவிட மயங்கும் ஆழ்துயர் விழுந்து மாலும் என்னை அன்பு புரிவாயே புரிவாயே. வேலை விடு கந்த காவிரி விலங்கு கார்கலிசை வந்த சேவகன் வணங்க வீரை நகர் வந்து வாழ்பழனி அண்ட பெருமாளே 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 பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். மாயையில் வல்லவனாகிய கம்சனால் ஏவப்பட்டு கோபித்து உலகம் முழுவதையும் உருண்டுள்ள அண்டமும் நடுங்குமாறு வாய்விட்டு கதறி நின்று மேகம் போல கருத்த தும்பிக்கையினால் வாரி கொள்ளும்படி நெருங்கி வந்து கர்வத்துடன் முழக்கம் செய்து தண்ணீரை பருகுகின்ற கோபத்துடன் எதிர்வந்த குவலயாபீடம் என்ற யானையின் இரு கொம்புகளும் ஒடித்து வென்ற நெடிய வடிவினனும் புல்லாங்குழல் வாசித்து பசு கூட்டங்களை மேய்த்து காத்தருளிய சிவந்த கண்களை உடையவருமாகிய நாராயணமூர்த்தியின் திருமருகரே, தூய வேலாயுதரே, மயக்கம் புரிந்த கிரௌஞ்சகிரி இடித்து தூளாகும்படி வேற்படையை விடுத்த கந்த கடவுளே, காவிரி அணைந்த நீர் சூழ்ந்த கலிசையில் வாழ்ந்த கலிசை சேவகனார் வழிபட்ட வீரை என்ற திருத்தலத்திலும் பழனிலும் எழுந்தருளியுள்ள தேவர்கள் போற்றும் பெருமிதம் உடையவரே, சீழும் உதிரமும் எங்கும் பொருந்தி புழு நிரம்பிய தோன்றி அழியும் மலபிண்டம் நோய் நிறைந்த கூடு நெருப்பும் நரிகளும் கழுகுகளும் காக்கைகளும் தின்கின்ற துர்க்குணங்கள் வளர்கின்ற பாசபந்தமாகிய மாயையில் வளர்ந்த தோல் சதை எலும்பு நரம்பு முதலிய சேர்ந்து மூடிய அருவருப்பான இந்த உடம்பு நிலையில்லாதது. யமன் கையில் உயிர் போன நேரத்தில் மிகவும் ஊசி அழிகின்ற துன்பம் நிறைந்த உடலை விரும்பி இதை நிலைத்தது என்று கருதி மாதர்களின் மீது ஆசை வைத்து காமநஞ்சு மிகுந்து மயங்கி ஆழமான துயரத்தில் விழுந்து மடிகின்ற அடியேனை அன்பு செய்து ஆண்டருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். உலகிலே மிகப்பெரிய அதிசயம் எது என்றால், தினம் தினம் மாய்ந்து போகின்ற மனிதர்களை பார்த்தும் எனக்கு மரணம் இல்லை என்று கருதி நெஞ்சம் அஞ்சாது பாவங்களை பல புரிகின்ற பேதமைதான் பெரிய அதிசயமாகும். நாமஜபம், தபயோகம், கோவில் வழிபாடு, சத்சங்கம் என நற்காரியங்களை செய்ய வேண்டும். திருமால் மருகா, பழனிமேவு முருகா, இந்த உடம்பை நம்பி அடியேன் இடர் உறா வண்ணம் அன்பு வைத்து ஆட்கொண்டருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர்.
நாமும் கிடைத்ததற்கு அரிய இந்த மானிடப் பிறவியை இப்பொழுதே இவ்வுடம்பு கொண்டு காலத்தை வீணாக்காது முருகப்பெருமானின் திருவடிகளைப் பற்றி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.